இந்த வீடியோவில் டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் சம்பந்தமான இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஆன்சர் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Early revolt against British rule in India. So டிஎன்பிஎஸ்சியில் ஒரு முக்கியமான லெசன் கண்டிப்பாக படிச்சாகணும். ஸோ இது ரிலேட்டடான எம்சிக்யூஸ் வந்து இப்போ பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். கிழக்கிந்திய கம்பெனியினுடைய நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாளையக்காரர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பூலித்தேவர் தான். சரியா? சரியான ஆன்சர் என்னது? பூலித்தேவர். ஸோ பூலித்தேவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். ஸோ இந்த இயர் கூட வந்து கேட்கலாம். சரியா? ஓகே. ஸோ எந்த பகுதி? நெற்கட்டும் சேவல் அந்த பகுதியை ஆட்சி செய்தவர். ஸோ முதல் எதிர்த்து நிற்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா பூலித்தேவர். சரியா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. கர்நாடக போரில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பெற்ற பணத்தை வாங்கியவர் யார்? ஓகே, கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் யார்? Who borrowed money from East Indian Company to meet the expenses of Carnatic wars? So Karnataka போரில் ஏற்பட்ட செலவினங்களுக்காக வாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆற்காடு நவாப். யார்? ஆற்காடு நவாப் அவர்கள் தான் இந்த பணத்தை வாங்கியிருப்பாங்க. அடுத்து சந்தா சாஹிப்பினுடைய மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார்? சந்தா சாஹிப், நவாப் சந்தா சாஹிப்பினுடைய மூன்று மூன்று முக்கியமான முகவர்களாக இருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படிங்கிற மூன்று பேர். ஸோ இவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நெருங்கிய நட்பாக இருந்தவர் நெருங்கிய நட்பாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் பூலித்தேவர், ஆப்ஷன் சி. அடுத்து சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட பகுதி எது? சிவசுப்பிரமணியனார் எங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்னா நாகலாபுரம். எங்கே எக்ஸிக்யூட் பண்ணாங்க? நாகலாபுரம். இதுதான் வந்து சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம். சரிங்களா? ஸோ எந்த டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கிலிடப்பட்டாங்க ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிவசுப்பிரமணியனார் சிவசுப்பிரமணியனார் யார் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஸோ அவர் இருக்கார் இல்லையா? ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் அவருடைய காலகட்டம். ஸோ அவருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே க திருநெல்வேலி கலெக்டருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, அவர் நிலுவைத் தொகையாக செலுத்த வேண்டிய மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்களை வந்து தரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் அதை வந்து நான் ஏற்கனவே பே பண்ணிட்டேன், குறைந்த அளவு தான் தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
கலெக்டரை வந்து சந்திக்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாக்சன் வந்து ஆணை சொல்லியிருப்பார். பட் அவரை மீட் பண்ணவே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து என்ன பண்ணுவாங்க, அவமதித்து அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும், நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அவரை வந்து மீட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் ஜாக்சன் வந்து சந்தி சந்திக்கிறதுக்காக மூணு மணி நேரம் வெயிட் பண்ண வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து அவருடைய அமைச்சர் தான் இந்த சிவசுப்பிரமணியனார். சிவசுப்பிரமணியனாரோட தப்பு அந்த கோட்டைக்கு போயிட்டு அங்கே வந்து நம்மளை அவமதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் தப்பிச்சு போவாங்க. ஸோ ஊமைத்துரையை வந்து என்ன பண்ணுவார், அவருடைய ஆட்களோடு வந்து கட்டபொம்மனை தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் வந்து இறந்துருவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது லெப்டினன்ட் கிளார்க் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரும் இறந்துருவாங்க. ஸோ அவர் கூட சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஸோ இவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா க இந்த இந்த இஷ்யூ நடக்கும். ஸோ இவர் வந்து தூக்கிலிடப்படுது நாகலாபுரத்தில் வந்து செப்டம்பர் செப்டம்பர் பதிமூணு அன்னைக்கு தூக்கிலிடப்படுறாங்க. சரிங்களா? செப்டம்பர் பதிமூணு தூக்கிலிடப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. ஸோ அதன் பிறகு அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டபொம்மன் அவர்கள் வந்து அக்டோபர் பதினாறு அன்னைக்கு தூக்கிலிடப்படுறாங்க. அக்டோபர் பதினாறு அன்னைக்கு கயத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிலிடப்படுறாங்க. எந்த பிளேஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டது யார்? திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டது யார்? திருச்சிராப்பள்ளி அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஸோ இந்த முக்கியமான பிரகடனத்தை வெளியிட்டது மருது சகோதரர்கள். யார்? மருது சகோதரர்கள் வெளியிடுறாங்க. June June nine eighteen nought one அப்படிங்கிறது தான் வெளியிடப்பட்டது. சரியா? மருது சகோதரர்கள் வெளியிடுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? வேலூர் புரட்சி வேலூர் புரட்சி இயர் வந்து என்னென்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஸோ அதில் எக்ஸாக்டாக டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை காலை பத்து மணி, சாரி பத்தாம் தேதி, ஜூலை வந்து பத்தாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புரட்சி அப்படிங்கிறது வெடிக்கும். ஓகே, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து அப்படிங்கிற அந்த டேட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலை ஏர்லியராகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதிகாலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து முதல் மற்றும் இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவுகள் வந்து புரட்சியை ஆரம்பிப்பாங்க. ஸோ அடுத்து வந்து வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த இராணுவ தலைமை தளபதி யாருன்னு கேட்குறாங்க. சர் ஜான் கிரடாக் அப்படிங்கிறவர் தான் முக்கியமான காரணமாக இருப்பார். ஸோ இராணுவ விதிமுறைகளை அமல்படுத்தியவர் என்ன காரணம், யார் வந்து இதை அமல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜான் கிரடாக் அப்படிங்கிறவர் தான் இந்திய வீரர்களுடைய சீருடையில் இருக்கக்கூடிய சாதி அடையாளங்களோ காதணிகளோ அடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடையை முழுமையாக சவரம் செய்யணும், மீசையை ஒரு மாதிரி வச்சுக்கணும் அப்படின்வாங்க. அப்புறம் இந்த அக்னியும் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு தலைப்பாகை, அக்னி தலைப்பாகை ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்கனவே எரிஞ்சிட்ருக்கு, அதில் வந்து இன்னும் எண்ணெய் ஊற்றுற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கும். ஏன்னா அந்த தலைப்பாகையில் விலங்கு தொழிலான லட்சணை வந்து இருக்கிறதுனால அதை வந்து அணிய மாட்டாங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேள்வி எண் எட்டு, வேலூர் புரட்சிக்கு பின் சிப் திப்பு சுல்தானுடைய மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்னு கேட்குறாங்க. வேலூர் புரட்சிக்கு பின்னாடி திப்பு சுல்தானுடைய மகன்கள் வந்து அனுப்பப்பட்டது வந்து கொல்கத்தா. சரிங்களா? எங்கே அனுப்பப்படுறாங்க? கல்கத்தாவுக்கு அனுப்பப்படுவாங்க. ஸோ இங்கே இருக்க பு புரட்சியினுடைய விளைவுகள். ஸோ புரட்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து அக்னி, அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜான் கிரடாக். ஸோ இவங்க எல்லாம் வந்து முக்கியமான காரணங்கள், வில்லியம் பெண்டிங் முக்கியமான காரணங்கள்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பணி நீக்கம் செய்து இங்கிலாந்துக்கே கூப்பிட்டுக்குவாங்க. அந்த புதிய இராணுவ விதிமுறைகளையும் வந்து திரும்ப வாங்கிக்குவாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து முக்கியமானது இந்த இதுக்கப்புறம் புரட்சியினுடைய விளைவுகள். ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பீரங்கி பீரங்கி முன்னாடி கட்டி அதிலே வச்சு சுட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திப்புவினுடைய மகன்களை வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தாவுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து கல்கத்தா அப்படிங்கிறது கரெக்டு தான். சரிங்களா? ஸோ இது இந்த புரட்சி அடக்கியிருப்பார் ஒருத்தர் ஜில்லஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஜில்லஸ்பிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரம் பக்கோடாக்கள் வந்து பரிசு தொகையாக வெகுமதியாக கொடுத்துருப்பாங்க. சரியா? வேலூர் புரட்சி ரொம்ப வெயிலாக இருக்கும், வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு சொன்னால் தான் அடங்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாகம் அடங்குன்ற மாதிரி. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் இது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு கொடுமையாக வந்து நடந்திருக்கும். சரி, ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். பாளையக்காரர் முறை காகாதிய பேரரசினுடைய நடைமுறையில் இருந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இது எந்த அரசினுடைய நடைமுறையில் இருந்ததுன்னு பார்த்தா காகாதிய அரசு அப்படிங்கிறது சரியானது தான். சரியா? ஒன்றாவது சரியாக இருக்குது. கான் சாஹிப்பினுடைய இறப்புக்கு பின் பூலித்தேவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், அவருடைய இறப்புக்கு பின்னாடி இவர் என்ன பண்ணுவார், மீண்டும் அந்த பூலித்தேவர் வந்து என்ன பண்ணுவார், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கைப்பற்றுவார். சரிதான். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசப் கான் துரோகி என கூறப்பட்டு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், அதாவது கம்பெனிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. சரியா? ஸோ இவர் என்ன பண்ணுவார், கம்பெனியினுடைய நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் வந்து தூக்கிலிடப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு தான் கரெக்டாக. அங்கேயும் அதுதான் சொல்லியிருப்பாங்க இறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஸோ ஒண்டி வீரன் கட்டபொம்மனுடைய படைப்பிரிவு ஒன்றை வழி நடத்தினார் அப்படிங்கிறாங்க. ஒண்டி வீரன் ப படைப்பிரிவுக்கு வந்து ஒண்டி வீரன் பூலித்தேவரனுடைய இதுக்கு தான் வழி நடத்தியிருப்பார், கட்டபொம்மன் கிடையாது. ஸோ பூலித்தேவர் அப்படிங்கிறது வந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ்கண்ட கூற்றுகளில் சார்ந்த சரியானதை சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. கர்னல் கேம்பல் தலைமையின் கீழ் ஆங்கிலேய படைகள் மாப்புஸ்கான் படைகளோடு இணைந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. கர்னல் கேம்பல் தலைமையில் ஆங்கிலேய படைகள் மாப்புஸ்கான் படைகளோடு இணைந்தது. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்னல் ஹெரான் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். ஹெரான் அப்படிங்கிறவர் அவருடைய தலைமையிலான கம்பெனி படை ஒன்றை கூட்டிகிட்டு தான் மாப்புஸ்கான், சரி, ஆற்காட்டு நவாபினுடைய சகோதரர், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலிக்கு போயிருப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து தவறு. இரண்டாவது பாருங்கள், காளையார் கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின் மருது சகோதரர்கள் வேலுநாச்சியாரை மீண்டும் அரியணைக்கு அமர செய்தனர். ஆமாம், ஸோ அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலுநாச்சியார் வந்து அவருடைய பதினாறு வயதில் முத்துவடுகநாதரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காடு நவாப் அவரும் லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோர் அப்படிங்கிற தலைமையிலான கம்பெனி படைகள் சேர்ந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்குவாங்க. இது அதனால் வந்து போர் வந்திருக்கும். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய மகளோடு வேலுநாச்சியாரும் வெள்ளநாச்சியாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னு வெள்ளச்சி நாச்சியாரும் தப்பிச்சு போயிட்டு இங்கே இருக்கார் இல்லையா கோபால நாயக்கர், அவருடைய பாதுகாப்பில் ஒரு எட்டு வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டை போட்டு அவங்க வந்து எல் மறுபடியும் அரியணைக்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து மருது சகோதரர்கள் தான். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சரி. அடுத்து வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பை கோபால நாயக்கர் தலைமை வகித்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோபால நாயக்கரை தலைவராக கொண்டது தான் அந்த திண்டுக்கல் லீகு. சரியா? ஸோ அப்போ இதுவும் சரிதான். அடுத்து மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் கர்ன் காரன்வாலிஸ் திருநெல்வேலி படைகளை அனுப்ப உத்தரவிட்டார். திருநெல்வேலிக்கு படைகளை அனுப்ப உத்தரவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன் அப்படின்னா மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் மதராஸில் இருந்த காரன்வாலிஸ் கிடையாது, வெல்லஸ்லி வெல்லஸ்லி பிரபு என்ன பண்ணுவார், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இந்த பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி போங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுவார். சரியா? இந்த படைகளுக்கு தலைமையேற்றவர் தான் மேஜர் பேனர்மேன். ஓகேவா? ஸோ அது கூட வந்து திருவிதாங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடு இணைந்திருக்கும். கட்டபொம்மனை சரணடைய செய்யும் மாதிரி வந்து ஒரு நிபந்தனையும் வந்து ஒன்று வழங்கியிருப்பாங்க. ஸோ இந்த கொஷினும் இப்போ சமீபத்தில் எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ இது வந்து முக்கியமானது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ எது தப்பு அப்படின்னு பார்க்கும்போது நாலாவது தப்பு, ஒன்றாவது தப்பு, அப்புறம் ரெண்டும் மூணும் வந்து சரியாக இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு சரியாக இருக்குது.
அடுத்த கேள்வி, கூற்று காரணம் பூலித்தேவர் ஐதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவியை நாடினார். மராத்தியர்களுடன் தொடர்ந்த போர்களில் ஈடுபட்டிருந்தால் ஐதர் அலியால் உதவி உதவ முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூலித்தேவர் ஐதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை முயன்றார், உதவியை நாடினார். ஸோ மராத்தியர்களுடன் தொடர்ந்த போர்களில் ஈடுபட்டிருந்தால் ஐதர் அலி உதவ முடியவில்லை. சரியா தவறா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கூற்றும் காரணம் இதுவும் சரிதான். ஹெல்ப் கேட்பார் பிரெஞ்சுக்காரர்கள் ஐதர் அலி கிட்ட. ஆனால் அவர் வந்து போரில் இருந்ததுனால, மராத்தியர்களோட சண்டையில் இருந்ததுனால அவரால் வந்து உதவ முடியாது. சரியா? பட் இதுக்கு வந்து எப்படி விளக்கம் அப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியல. சரியா? சரி, விளக்குதா, ஹெல்ப் பண்ணாங்க உதவ முடியல அப்படிங்கிறது காரணமாக இருக்காது. கூற்றும் சரி காரணமும் சரி. சரியா? எதுக்காக ஹெல்ப் கேட்டிருப்பார் அப்படிங்கிறது தான் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவர் மராத்தியர்களோடு சண்டை போட்டுட்டு இருந்தார் அப்படிங்கிறது வந்து விளக்கமாக இருக்காது. ஸோ விளக்கம் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? விளக்கவில்லை ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் சரி, அதான் விஷயம். அடுத்து பாருங்கள், புதிய இராணுவ விதிகள் மட்டுமல்ல தலைப்பாகையில் தோல் லட்சினையை அணிய வேண்டும் என்ற கட்டாயமும் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது அப்படிங்கிறாங்க. இந்த லட்சினை விலங்குகளினுடைய தோலினால் செய்யப்பட்டது. இது நம்ம இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அக்னியூ அப்படிங்கிறவர் தான் அந்த தலைப்பாகையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து இராணுவ விதிகள் கடாக் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்துகிறாரு. ஸோ அதுவும் காரணம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இதை வேறு தலைப்பாகை அணிய வேண்டும் அப்படின்னு சொன்னதை இன்னும் கடும் எதிர்ப்பை கிளப்பியது. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த லட்சணையில் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளோட தோல் இருந்தது. அப்போ காரணம் சரியாக விளக்குகிறது. இப்போ கூற்று காரணம் ரெண்டும் சரி, அதை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஸோ இது போல் இன்னும் நிறைய ஜிஎஸ்லேருந்து முக்கியமான கேள்விகள் ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்த்துட்ருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஆன்சர்ஸ் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ குரூப் டூ எக்ஸாம்ஸ் இல்லை மற்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் சீரியஸ் புக்ஸு கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்ரோல் பண்ணிக்கோங்க. Okay, thank you.